நல்ல டாக்டர் அழகான நர்ஸ் ஒண்ணு நீங்க வக்கீல் தானே பாத்தா எப்படி தெரியுது இல்ல கோர்ட்டு அதான் இங்கே பத்து வருஷமா வந்தேன் பத்து ரூபா சந்தர் நான் கூட பத்தரோசிமாதா உங்கள வந்து 5 வருஷ காலே பாக்கல நல்ல பல ஆட்டம் இங்க சிக்கிட்டீங்க இன்ன ரெண்டு மூணு நாள்ல வந்து நான் உங்களை மீட் பண்றேன் பத்தரோசிமா உங்க சிட்டிங்காடா குடுங்க சிட்டிங்காடா ஓ இந்த நான் வந்து பாக்குறேன் சார் இந்த ரொம்ப பேங்க் இங்க போறாங்க پورا எழுதி இருக்காங்க டாக்டர்ட்ட

நம்ம வக்கீல் கொடுத்து வாழ போலாம் அட வறுமைக்கு பொறுத்த வயல பழத்தை திருப்பிட்டு இங்கே போட்டு போறது இடுப்பு என்னையா பைத்திய கத்தாம பேசிட்டு இருக்க வைத்தியம் பார்த்துட்டு பணம் வாங்காம யாராவது பணத்தை மார்க்கெட்ல மூணு நாளா வச்சுப்பாங்களா யாரு சார் இது என்ன தர்மாசு பத்தி சார் என்ன இப்படி எல்லா பணத்தையும் உரியவங்கள்ட்ட ஒப்படைக்காம சேர்த்து வச்சிருந்தா மீன் மார்க்கெட்டு மூர் மார்க்கெட்டு மாதிரி நான் போன மார்க்கெட் தான் என் வச்சிருக்கணும் குட் ஐடியா சார் ஷேடோ நீ என்ன செய்தியோ ஏது செய்தியோ தெரியாது அவனை தேடி கண்டுபிடிச்சி போனத்தை ஒப்படைச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு சார் ஒரு கலம் பணம் கொடுக்கல நீ மாச்சேர்ல இருப்ப உலகத்திலே மிக பெரிய கொடிய நோய் இது என்றால் புற்றுநோய் அந்த நோய் யாருக்கு வருதோ அதான் கொள்ளும் ஆனா இந்த தொற்று நோய் இருக்கே அது ஒருத்தருக்கு வந்தா ஊரே கவி அடிச்சிருக்கணும் சாத்திரம்

காத்தியா இறைய மாமியா படத்தோட சேர்த்து ஒன்னே அனுப்புறேன் தர்ம நிக்கிறான் உடனே புடிங்க

என் பேர் ஏமாந்த காத்துக்குள்ள எ எப்படி வந்து பாப்படியா போயிட்டா

அவனை பிடிக்க ஒண்ணு இந்தியன் மிலிட்ரி வேணும் இல்ல போலீஸ் பெட்டாலியன் வேணும் பண்றேன் பண்றேன் இப்பவே பெரிய டாக்டருக்கு போன் பண்றேன் ஊக்கு துப்பாக்கி வச்சிருக்காங்க தர்மரை பிடிக்கும் பணியில் என் உயிர் உடல் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க சித்தமாக இருக்கிறேன் ஹலோ சார்

ஏன் தம்பி ஊருக்குள்ளார போலீஸ் துப்பாக்கி கைமா தெரியுறாங்களே என்ன விஷயம் தர்மரு அவங்க மாமியா வைத்திய செலவுக்கு பணம் கட்டாம பணத்தையும் வாங்காம ஓடியாண்டாம்

அவரு கிட்டத்தட்ட உங்களை மாதிரிதான் இருப்பாரு ஆனா எப்ப வேட்டியா அவுக்க மாட்டாரு என்ன சாப்பிட்டு எந்த பக்கமா வருவீங்கன்னு காட்டு பக்கம் விரைவு பொருட்க வருத்தமா இருக்கு